ஓரெழுத்து ஒரு மொழி அறிந்து நிரப்புக. ஒரு எழுத்து, அந்த எழுத்துக்கான பொருள் இருக்கும். ஈ, கை, ஆ, வா, போ. இதற்கான வினாக்கள் இங்கே இருக்கலாம். வினாக்களிலிருந்து விடை இருக்கு. நான் கொடுக்கும் ஓர் எழுத்து. நான் கொடுக்கும் ஓர் எழுத்து. ஈ, கை, ஆ, வா, போ. இப்போ நான் கொடுக்கும் அப்படிங்கும்போது கை. கை. இதற்கான விடை கை. அடுத்து நான் அழைக்கும் ஓர் எழுத்து. நான் அழைக்கும் ஓர் எழுத்து. அழைக்கும் வா. வா. வாயை திறக்க வைக்கும் ஓர் எழுத்து. வாயை திறக்க வைக்கும் ஓர் எழுத்து. ஆ. ஆ வந்து வாயை திறக்கும். ஆ. நான் வழி அனுப்பும் ஓர் எழுத்து. நான் வழி அனுப்பும் ஓர் எழுத்து. வழி அனுப்பும் எழுத்து போ. நான் வழி அனுப்பும் ஓர் எழுத்து போ. நான் பறக்கும் ஓர் எழுத்து. நான் பறக்கும் ஓர் எழுத்து. ஈ. ஈங்கிற பூச்சி தான் பறக்கும்.